வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது இலங்கை வெர்சஸ் இந்தியா நேர்களான மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடரினுடைய முதலாவது போட்டி இன்றைய தினம் சரியாக இரண்டு முப்பது மணி அளவிலே பகலிரவு போட்டியாக கொழும்பில் இருக்கக்கூடிய ஆர் பிரேமதாச சர்வதேச மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றது. இது தொடர்பாக தான் நாங்கள் உங்களுக்கு இந்த காணொலியை தர இருக்கிறோம். குறிப்பாக இந்தியா வெர்சஸ் இலங்கை நேர்களான எத்தனை போட்டிகள் ஒரு நாள் போட்டிகள் இடம்பெற்றிருக்கின்றன, இதிலே எத்தனை போட்டிகளில் தொடரை இந்திய அணியினர் இலங்கை அணியினர் வென்றிருக்கின்றார்கள், இந்திய அணியினர் வென்றிருக்கின்றார்கள் என்பது தொடர்பாக எல்லாம் இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கிறது. அதற்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னால் கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டொன்று தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் சூப்பரான போட்டி, அசத்தலான போட்டி, அட்டகாசமான போட்டி இடம்பெற காத்துக் கொண்டிருக்கின்றது. இந்தியா வெர்சஸ் இலங்கை அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் போட்டியினுடைய முதலாவது போட்டி இன்றைய தினம் சரியாக இரண்டு முப்பது மணி அளவில் ஆர் பிரேமதாச சர்வதேச மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்க. ஏற்கனவே மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கிலே டி டுவெண்டி தொடரினை வென்ற உற்சாகத்தோடு இந்திய அணியினர் இருக்கின்றார்கள். இலங்கை அணியினர் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கிலே ஒயிட் ஹவுஸ் ஆன ஒரு சோக நிலையிலே இருக்கின்றார்கள். எப்படியாவது இந்த தொடரை நாங்கள் வெல்ல வேண்டும், குறிப்பாக ரசிகர்களுக்கு இந்த தொடரின் வெற்றியின் மூலமாக நாங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதாக ஊடகவியலாளர் சந்திப்பின் போது சனத் ஜெயசூரிய அதே போல இன்னும் பலர்கள் தெரிவித்திருந்தார்கள். எது எப்படியாக இருந்தாலும் இந்த போட்டி மிக மிக முக்கியமான ஒரு போட்டி. குறிப்பாக சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த முதல் சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த வீரர் முகமது சிராஜ் இலங்கை குழாத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். என்னை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் இந்தியா அணிகளாக மொத்தமாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதுவரைக்கும் இடம்பெற்ற ஒரு நாள் தொடரிலே எந்த விதமான ஒரு தொடரையும் இலங்கை அணியினர் கைப்பற்றவில்லை என்பது மிக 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 ஒரு மனவருத்தக்கூடிய மனவருத்தத்துக்குரிய விடயமாக இருக்கின்றது. காரணம், இந்திய இலங்கை ரசிகர்கள் பலருக்கு இந்த விடயம் தெரியாமல் இருக்கலாம். காரணம், அதாவது அன்றிலிருந்து அன்றிலிருந்து இன்று வரைக்கும் எந்த ஒரு தொடர் ஒரு நாள் தொடரையும் இலங்கை அணியினர் குமார் சங்கக்கார, மஹேல ஜெயவர்தன, லசித் மலிங்க, முத்தையா முரளிதரன் போன்றவர்கள் இருந்த போதிலும் கூட இந்த ஒரு நாள் தொடரை கைப்பற்றவில்லை. ரசிகர்கள் இயக்கத்தில் இருக்கிறார்கள். இந்த தொடரை இலங்கை அணியினர் கைப்பற்றுமா என்பதாக. குறிப்பாக நாங்கள் இந்திய அணியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் விராட் கோலி அணியில் இருக்கின்றார், அதேபோல் ரோஹித் சர்மா இருக்கின்றார். இவர்களெல்லாம் இருக்கும் பொழுதுதான் இலங்கை அணியும் இருக்கின்றது. இலங்கை அணியிலே நிறைய உபாதை ஏற்பட்டிருக்கின்றது. மிக முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர்களாக இருந்த மசித் மதீஷ பத்திரன, அதே போன்று நுவான் துஷார், அதே போன்று நாங்கள் பார்த்தோம் டில்ஷான் மதுசங்க, அதே போன்று பினுர பெர்னாண்டோ ஆகியோருக்கு உபாதை ஏற்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு பதிலாக புதிய வீரர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்தவர் ஒருவர் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார். முகமது சிராஜ் சிறந்ததொரு வேகப்பந்து வீச்சாளர். அவர் லிஸ்டே போட்டி, டி டுவெண்டி போட்டி, அதே போன்று கிளாஸ் போட்டி போன்றவற்றில் மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசி இருக்கிறார். வேக பந்து வீச்சாளர், ஒரு வலதுகை வேக பந்து வீச்சாளர். குறிப்பாக இலங்கை அணியில் இவர் உள்வாங்கப்படுவதற்கு மிக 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 ஒரு போராட்டத்திற்கு மத்தியிலே தான் இவர் இந்த குழாத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார். குறிப்பாக ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேட்சை நாங்கள் பொறுத்தமாக இருந்து நாற்பத்தி ஒன்பது போட்டிகளில் விளையாடி நூற்றி இருபத்தைந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி இருக்கிறார். அது எவரேஜ் முப்பத்தி ஒன்று தசம் மூன்று ஒன்றாக இருக்கின்றது. எக்கனாமி மூன்று தசம் ஆறு ஐந்தாக இருக்கின்றது. பெஸ்ட் பால் பெர்ஃபார்மன்ஸை பார்த்தோமாக இருந்தால் ஆறு விக்கெட்டினை வீழ்த்தியிருக்கிறார், எண்பத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து. அதே போன்று லிஸ்டே போட்டி எடுத்து நோக்குவோமாக இருந்தால் நாற்பது போட்டிகளில் எண்பது விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பதினேழு தசம் ஐந்து ரெண்டு பேருடைய எவரேஜ், அதே போல ஏற்கனவே நான்கு தசம் ஐந்து ஏழாக இருக்கின்றது. இந்த லிஸ்ட் லிஸ்டே போட்டிகளிலே இவர் ஆறு விக்கெட்டினை வீழ்த்தியிருக்கிறார். வெறுமனே இருபத்தி ஒரு ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து இவருடைய அதிகபட்ச விக்கெட் பெறுதி என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதே போன்று டி டுவெண்டி போட்டியை பொறுத்தவரையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மொத்தமாக இவர் இருபத்தி மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடி இருக்கின்றார். இதிலே இருபத்தி மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். இவருடைய எவரேஜ் பத்தொன்பது வீதமாக இருக்கின்றது. குறிப்பாக எக்கானமி ஆறு தசம் ஒன்பது மூன்றாக இருக்கின்றது. அதே போல இவருடைய பெஸ்ட் மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கிறார், பத்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து. இவர் அதாவது டி டுவெண்டி போட்டிக்கு தகுதியானவரா இல்லையா என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அது அதிகமான ஓட்டங்களை கொடுத்திருக்கின்றார். அதே போன்று ஃபர்ஸ்ட் கிளாஸிலே சிறப்பாக துருவ விளையாடி இருக்கின்றார். அதே போன்று இவர் லிஸ்டே போட்டிக்கு சிறப்பாக, அதாவது ஒரு நாள் போட்டிக்கு இவர் சிறந்ததொரு தேர்வு என்று என்பதில் எந்த விதமான மாற்ற கருத்துக்களும் கிடையாது. இவர் இலங்கை அணிக்குள்ளே உள்வாங்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதுவரை காலமும் இதுவரை காலமும் இலங்கை விசஸ் இந்தியா அணியிற்கான ஒரு நாள் போட்டி இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக பதினொன்று ஒரு நாள் தொடரினை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால், குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இரண்டாயிரத்தி ஐந்து இரண்டாயிரத்தி ஆறு கால பகுதியிலே வெற்றியடைந்திருந்தார்கள். ஆறுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்திய அணியினர் வெற்றியடைந்திருந்தார்கள். அதே போன்று இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஏழு கால பகுதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கிலே அதிலும் இந்திய அணியினர் வெற்றி பெற்றிருந்தார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இரண்டுக்கு மூன்று, அதாவது மூன்றுக்கு இரண்டு என்ற கணக்கிலே அதிலும் இந்திய அணியினர் தான் வெற்றியிட்டிருந்தார்கள். இப்படி எல்லா போட்டிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் கடைசியாக இடம்பெற்ற போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு இடையிலான போட்டியிலே நாங்கள் பார்த்தோம் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கிலே இலங்கை படுதோல்வி அடைந்திருந்தார்கள். இந்திய அணியினர் வெற்றி வாகை சூடியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த தொடரையாவது இலங்கை அணியினர் வெற்றி பெறுவார்களா என்பதாக நாங்கள் பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். அதே போல இலங்கை அணியினுடைய நாங்கள் இலங்கை அணியினுடைய பதினொருவர் கொண்ட குழுவை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த பதினொருவர் தான் விளையாட இருப்பதாக, குறிப்பாக முகமது சிராஜ் சந்தர்ப்பம் வழங்கப்பட இருப்பதாக இலங்கை கிரிக்கெட் வாரியத்தின் மூலமாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. எனவே அவர் இந்த பதினொருவர் கொண்ட குழுவிலே இணைத்துக் கொள்ளப்பட போகின்றார். நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதுதான் இலங்கை விளையாட இருக்கின்ற பதினொருவர் கொண்ட அணி. குறிப்பாக அணியினுடைய தலைவர் சரித் அசலங்க, அதே போன்று பத்து நிசங்க, அதே போன்று அவிஸ்கா பெர்னாண்டோ, அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் குசல் மெண்டிஸ், சதீர சமரவிக்ரம, அதே போன்று ஜனித் லியனகே, வனிந்து ஹசரங்க, அதே போன்று மகேஷ் தீக்ஷன, அடுத்தபடியாக வேகப்பந்து வீச்சாளர் அசித்த பெர்னாண்டோ, இவரோடு முகமது சிராஜும் இணைத்துக் கொள்ள இருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் போட்டிகள் எப்படி அமையப் போகின்றது என்பதாக. முதலாவது போட்டியை வெற்றியடைய போகின்றார்களா இலங்கை அணியினர் அல்லது மறுபடியும் இலங்கை ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை அளிக்கப் போகின்றார்கள் என்பதாக பொறுத்திருந்து நாங்கள் பார்ப்போம். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.